கன்னிராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். 17/6/2024 திங்கட்கிழமை முதல் 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வாரம் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் கடினமான வார்த்தைகளை எந்த காரணத்திற்காகவும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அலட்சிய போக்கால் சில நல்ல வாய்ப்புகளை நழுவ விடுவீர்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் ஏற்றமான பலனை கொடுக்கும். செவ்வாய் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் உறவினர்கள் உள்குத்து வேலையால் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்குவார்கள். மனைவியின் மனதுக்கு இதமாக நடந்து கொள்ளுங்கள். புதன் 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வியாபாரம் விருத்தியடையும். திடீர் பொருளாதார வரவு உங்களுக்கு திக்குமுக்காட வைக்கும். குரு 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் மனைவி மக்கள் ஆசைப்பட்ட துணிமணிகளை வாங்கி கொடுப்பீர்கள். தங்க நகைகள் வாங்குவதற்கு சீட்டு கட்டும் யோகம் உண்டாகும். சுக்கிரன் 9 மற்றும் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சினிமா துறையினர் சிக்கலை சந்திப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு குறையும். சனி 6ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் பிள்ளைகளின் கல்வி செலவு அதிகரிக்கும். ராகு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நிலவும். கேது ராசியில் அமர்ந்திருக்கிறார். அதனால் குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் வந்து சிரமப்படுவீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் மிகவும் கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் நன்மையையும் கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.